ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மதுரை ஸ்பெஷல் கறி தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மட்டன் குழம்புலேருந்து இந்த கறியை மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எலும்பே இருக்காமல் இருக்கணும். இப்போ வந்து நம்ம இதை மிக்சியில் அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை எடுத்துக்கலாம். இவ்வளோ கறிக்கு ஒரு முட்டை போதும். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெயை கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம். இது வந்து நம்ம நல்லா மொறு மொறுலாம் சுடக்கூடாது. நான் சொல்லியிருக்கிற மாதிரி நல்லா பட்டையாக சுடணும், ஊத்தாப்பம் மாதிரி தான். நம்ம அந்த தடவோம்ல, அந்த மாதிரி தடவவே கூடாது. கொஞ்சோண்டு தான் தடவணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வச்சு இந்த கறியை போட்டுக்கலாம். எல்லா கறியும் போட்டாச்சு. இப்போ முட்டையும் ஊற்றிடலாம். வெள்ளைக்கரு மட்டும்தான் நாங்கள் வந்து இப்போ போட்டிருக்கோம். ஏன்னா மஞ்சக்கரு வந்து நைட்டு செமிக்காது. வெள்ளைக்கரு மட்டும் போட்டால் நல்லா செமிக்கும். அதுவும் கொஞ்சம் தான். மஞ்சக்கரு போட்டால் உங்களுக்கு நைட்டு தூங்குறப்ப நம் டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால இந்த வெள்ளைக்கரு மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா அதே மாதிரி ஏற்கனவே கறி வேறு ரொம்ப ஹெவியில், அதனால் இந்த மஞ்சக்கரு வேணாம், வெள்ளைக்கரு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ தோசையில் சுற்றி கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ தோசையை திருப்பி போட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி 1 மினிட்க்கு இப்படியே வச்சிடலாம். ஆக்சுவலி இந்த தோசை பண்ணதுக்கு அட்லீஸ்ட் 7 to 10 மினிட்ஸாக தான் இருக்கணும். திருப்பி போட்டாலே தெரிஞ்சிடும் வெந்துருச்சா வெந்துருச்சான்னு. இப்போ சரியாகவே வேகலை, இன்னும் நல்லா வேகணும். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இது என்னன்னா, இது வந்து இப்போ நாங்கள் புதுசாக வாங்கின இட்லி. இதில் வந்து இந்த சவுண்டு என்ன வருதுன்னு தெரியுமா? இது வந்து இந்த நல்லா இட்லிலாம் வெந்துருச்சுன்னா அந்த மாதிரி லைட்டாக சவுண்டு வரும். இந்த சவுண்டு அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் தான் இட்லி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தோசை வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசைக்கு நம்ம வச்சிருந்த மட்டன் குழம்பையே ஊற்றிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா சுட சுட ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன் உங்களை.